தங்களுடைய கருத்தை வழங்குமாறு அன்புடன் கூறிக்கொள்கின்றேன். அடுத்து முனைவர் த. ஆதித்தன் அவர்கள், இணை பேராசிரியர், அரிய கையெழுத்துச் சுவடி, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் அவர்களை கட்டுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
உலக திருக்குறள் மையம் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற உலக சாதனை நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை இலக்கிய ஞானி ஐயா அவர்கள், இந்த அமர்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிந்தி கல்லூரியுடைய முதல்வர் அவர்கள், எங்களுடைய தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைத் தலைவர் அவர்கள் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் இதற்கு பணிவான வணக்கம். தலைப்பு திருக்குறள் கிரேக்க மெய்யியலாளர் கருத்துகளில் வாழ்வியல் அறம். இந்திய மெய்யியல் கருத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து இந்திய மெய்யியலாளர்களுடைய கருத்துக்களும் வைதிக மரபை அடியொற்றியோ அல்லது அவற்றிலிருந்து கொஞ்சம் ஒரு புரட்சி கருத்துக்களை சொல்லக்கூடியவையாகவோ இருக்கக்கூடிய சூழலை தான் பார்க்க முடியும். அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அகன்ற பார்வையுடைய ஒரு நூலாக திருக்குறளை பார்க்க முடியும். திருக்குறளும் நமது மெய்யியல் சித்தாந்தத்தை அடிப்படையாக முழுக்க முழுக்க நமது இந்திய வைதிக மரபின் அடியொற்றிய கருத்துக்களை அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருந்தாலும் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மெய்யியல் கோட்பாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொதுமை கருத்துக்களை உள்ளடக்கியதாக திருக்குறள் இருப்பதை நாம பார்க்க முடிகிறது. இங்க காலம் கருதி கட்டுரையினுடைய ஒரு சில கருத்துக்களை மட்டுமே உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். சுருக்கமா இரண்டே இரண்டு கருத்துக்களை மட்டும். பொதுவாக கிரேக்க மெய்யியலாளர்கள், கிரேக்க மெய்யியல் மரபு என்று சொல்லக்கூடியது கிரேக்க மரபு, எகிப்திய மரபு, சுமேரிய மரபு, இந்த மூன்றுமே மிக தொன்மையான உலக நாகரிகங்களை தழுவிய மரபாக இருக்கிறது. அக்கால மிக தொன்மையான காலத்தை தோன்றிய மெய்யியல் கருத்துக்களுடைய கூறுகளை இந்த மூன்று மரபுகளை பார்க்கலாம். அதற்கு இணையான ஒன்று இந்திய தத்துவ மரபுகள் உண்டு. அந்த கிரேக்க தத்துவ மரபை பற்றி விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது கட்டுரையில. அதுல நீர் என்று சொல்லக்கூடியது மிக முதன்மையானதாக பார்க்கப்படுகிறது. சொல்ல போனா வள்ளுவர் கூட நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார். அதாவது நீரின்றி அமையாத உலகு, அதாவது வள்ளுவருக்கு நீரின்றி வாழாதுன்னு சொல்ல மாட்டார், அமையாது. எதுவுமே பஞ்ச பூதங்களா இருக்கலாம், எல்லாமே நீருக்குள் அடங்கும்.
அதாவது நீர் என்ற இது அறிவியல் ரீதியாக H2O என்று சொல்லுவோம். இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன், ஒரு மூலக்கூறு ஆக்சிஜன், அந்த பிராணவாயு இணைந்ததுதான் நீர் என்று சொல்லக்கூடியது. அந்த பிராணவாயு, அந்த நீர் என்று சொல்லக்கூடியதுதான் நீர் அல்லது அந்த பிராணவாயு H2O உள்ள அந்த ஆக்சிஜன் அனைத்தினுடைய தோற்றத்திற்கும் அழிவிற்கும் அடிப்படையாக உள்ளது. இங்கு சூழல் சார்ந்த மேலாளர் பேராசிரியர் அவர்கள் இப்போது சூழல் சார்ந்த ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய தாமரை பாண்டியனோடு எல்லாரும் இருக்கிறாங்க. சுவடிகள் கூட அழிகிறது என்று சொன்னா அது ஆக்சிஜனால. மேலை நாடுகள்ல காற்று புகாத கண்ணாடி பெட்டிக்குள் வேலைக்கு வைக்கக்கூடியது நீண்ட நாள் பாதுகாக்கப்படுகிறது. ஏன்னு சொன்னா காற்று என்று சொன்னா அதில் உள்ள ஆக்சிஜன் உயிர்களை வாழ வைக்கும். அதுதான் சுவடி அழிவுக்கும் காரணம். பூச்சிகள் எல்லாம் கண்ணு தெரியாத பூச்சிகளோ அதில் அழிவதற்கு அழிக்கிறது என்று சொன்னா அது ஆக்சிஜன் இருப்பதனால. அந்த நீரில் உள்ள H2O என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன், ஒரு மூலக்கூறு ஆக்சிஜன், அந்த ஆக்சிஜன் என்பதுதான் தோற்றம், அழிவு அத்தனைக்கும் அடிப்படை. இதை கிரேக்க மேலாளர்கள் சொல்றாங்க. அதுதான் வள்ளுவர் நீரின்றி அமையாத உலகு என்பதாக வலியுறுத்துள்ளார் என்பது கருத்தாக இருக்கிறது. இதை நீங்க பாத்தீங்கன்னா இந்திய மெய்யியல் தத்துவத்துல மறுபிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் உண்டு. இந்தியா முழுவதும் உள்ள மெய்யியல் மரபுல அந்த மறுபிறப்பு உண்டு. ஆனா மேலை நாடுகள்ல சில மெய்யியல் கோட்பாடுகள்ல மறுபிறப்பு என்ற கோட்பாடு மறுக்கப்படுகிறது. ஆனால் கிரேக்க தத்துவ மரபு முழுக்க முழுக்க மறுபிறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை சொல்லக்கூடிய, வலியுறுத்தக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. இங்க எப்படி தேவாரம் பாடிய மூவரை அந்த மூவர் முதலீடு சொல்வது போல கிரேக்க நாட்டுல கிமு 6ஆம் நூற்றாண்டை சார்ந்த சாக்ரடீஸ், அவருடைய மாணவர் பிளாட்டோ, அவருடைய மாணவர் அரிஸ்டாட்டில், இவர்களை மூவர்களாக கிரேக்க மெய்யியல் மூவர்களாக பார்க்கிறோம். அதுல அரிஸ்டாட்டிலுடைய நிக்கோமேக்சியன் என்று சொல்லக்கூடிய நூல் முழுக்க முழுக்க நம்முடைய திருக்குறள் போலவே அறிவுடைமை, துணிவுடைமை, அந்த மிதத்தன்மை, நடுநிலைமை என்று சொல்லக்கூடிய கருத்துக்களை வலியுறுத்தக்கூடிய பார்க்க முடிகிறது. இது எழுபிறப்பு என்று சொல்லக்கூடிய வள்ளுவருடைய அது எழுபிறப்பு இருக்கிறது. நம்ம தத்துவியலாளர்கள் ஏழு பிறப்பா அல்லது எழுந்து கொண்டே இருக்கக்கூடிய, மறைந்து மறைந்து எழுந்து கொண்டே இருக்கக்கூடிய பிறப்புகளா என்ற மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அந்த மறுபிறப்பு என்று சொல்லக்கூடியதை நம்முடைய இந்திய தத்துவ மரபுக்கு சொல்லக்கூடிய அந்த கருத்தை வள்ளுவரும் சொல்லி செல்கிறார். அதே கருத்தானது கிரேக்க பகுதியில் கிரேக்க மெய்யாளர்களால் சொல்லப்படுகிறது என்பது சொல்றோம். மொத்தத்துல சுருக்கமாக சொல்லுவதா இந்த திருக்குறளுடைய இந்த மெய்யியல் கருத்துக்களை தனியாக ஆய்வுகள் மேற்கொள்வது போல கிரேக்க மெய்யியல் கருத்துக்களையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்தார். இரண்டு நிலப்பரப்புகளுக்கும் இடையே உள்ள அந்த கூறுகள் நமக்கு வெளிப்படும். ஏன்னா பேஞ்சியோ தியரி என்று சொல்லக்கூடிய, அதாவது உலகம் முழுவதும் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது, நிலப்பரப்பு ஒன்றாக இருந்தது. அதாவது வெக்னர் என்று சொல்லக்கூடிய நிலவியல் ஆய்வாளருடைய பேஞ்சியோ என்று சொல்லக்கூடிய தியரி கூகுள் பண்ணாலே வரும். அந்த பேஞ்சியோ தியரி என்ன சொல்லணும்னு சொன்னா 70% நீராலும் 30% நிலப்பரப்பால் உடையது. அந்த நிலப்பரப்பெல்லாம் ஒரே இடத்துல இருந்தது. டெக்டானிக் பிளேட் என்று சொல்லக்கூடிய நிலத்தட்டுகளுடைய இடம்பெயர்வு காரணமாக தனித்தனி கட்டங்களாக உருமாறியது என்றெல்லாம் சொல்றோம். அந்த அறிவியல் கூறையும் இதை ஒப்பிட்டு நாம் ஆய்வு செய்தால் கண்டிப்பாக இரண்டையும் சேர்த்து ஆய்வுப்படுத்தும் போது இந்த இரண்டு நிலப்பரப்புக்கும் ஏதோ ஒரு ஓர்மை, ஒரு ஒற்றுமை இருக்கலாம் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே அறிவியல் அணுகுமுறைகளிலும் இந்த நிலவியல் சார்ந்த இந்த கூறுகளை முன்னெடுத்து ஆய்வு கொண்டால் அந்த கிரேக்க மெய்யியலுக்கும் நமது திருக்குறள் சொல்லக்கூடிய மெய்யியலுக்கும் உள்ள ஒற்றுமை வெளிப்படக்கூடும். நன்றி, வணக்கம்.
கிரேக்க மெய்யியலாளர் கருத்துக்களும் வள்ளுவர் கருத்துக்களும் ஒன்றுபட்டு விளங்குவதை மையமாக வைத்து கட்டுரை வழங்கிய ஆதித்தன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.